Hello friends, welcome to Rapid Fire channel. நாம் இப்போ இந்த வீடியோவில் சிற்றிலக்கியங்களை நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய டாபிக் பரணி. நம்ம ஆல்ரெடி வந்து குறவஞ்சி வந்து பார்த்தோம். குறவஞ்சிக்கு கீழே பெத்தலைஹேம் குறவஞ்சி அப்படின்ற ஒரு டாப்பிக்கும் பார்த்தோம். நெக்ஸ்ட் சிற்றிலக்கியம் எது அப்படின்னா பரணி. பரணியை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று, 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று பரணி. நமக்கு தெரியும் 96 வகை சிற்றிலக்கியங்கள் இருக்குன்னு. அதில் ஒன்று தான் எது அப்படின்னா பரணி. இந்த பரணி அப்படின்றது எதுக்காக பாடுவாங்க அப்படின்னா, போர்க்களத்தில் ஓர் 1000 யானைகளை கொன்றவர் மீது பாடப்படக்கூடியது. அதாவது ஓராயிரம் யானைகளை யாரு கொல்றாங்களோ அவங்க மேல பாடக்கூடிய ஒரு பாடல், ஒரு இலக்கியம் தான் எது அப்படின்னா அது வந்து பரணி. இப்போ பரணி இலக்கியம் பாடுறது யார் ஜெயிச்சாங்களோ அவங்கள பற்றி ஃபுல் ஸ்டோரி வந்து இருக்கும். ஆனால் அந்த போரில் தோத்தவங்களோட பேர், யார் வந்து வெற்றி பெறலையோ அந்த மன்னரோட பேர் அந்த புக்கோட பேராக வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். யார் வந்து போர்க்களத்தில் ஜெயிச்சாங்களோ அவங்களோட கதை அந்த புக்கு ஃபுல்லாக இருக்கும். தோத்தவங்களோட பேர் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த புக்கோட நேமாக வந்து இருக்கும். தோற்றவர் பெயர் நூலின் பெயராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு TNPSC question என்ன அப்படின்னா, காளி யமன் போன்றோருக்கான நட்சத்திரமான நாள்மீன் பரணி அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா உவேசா. காளி யமன் போன்றோருக்கான நட்சத்திரமான நாள்மீன் பரணி அப்படின்னு சொன்னவர் உவேசா. இல்லை இது எப்படியும் கேட்கலாம் அப்படின்னா எந்த தெய்வத்துக்கான நாள்மீன் பரணி அப்படின்னு கேட்கலாம், சொன்னவர் யாருன்னு கேட்கலாம், அல்லது காளி யமன் போன்றோருக்கான நட்சத்திரமான நாள்மீன் எது அப்படின்னு சொல்லி மூணுதாவும் கேட்கலாம். பரணியை வச்சு கேள்வி கேட்கலாம், காளி யமனை வச்சு கேள்வி கேட்கலாம், உவேசா இவங்க மூணு பேரை வச்சு என்ன கேட்கலாம் அப்படின்னா இந்த ஒரு 1 மார்க்லேருந்து கேள்வி வந்து கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பாயிண்ட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லக்கூடியது இலக்கண விளக்க பாட்டியல். இதை ஒரு தடவை அப்படியே கொடுத்து இது எங்கே இருக்கு, கீழ்கண்டவற்றுள் எது இதை பற்றி சொன்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எது அப்படின்னா இலக்கண விளக்க பாட்டியல். ஆணை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னா இலக்கண விளக்க பாட்டியல். நெக்ஸ்ட் தோற்றவர் பெயரால் பெயர் பெறக்கூடிய ஒரே ஒரு சிற்றிலக்கிய வகை எது அப்படின்னா அது பரணி. எப்பயுமே ஜெயிச்சவங்களுக்கு தான் எல்லா இடத்துலையுமே இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஆனால் பரணி இலக்கியத்தில் மட்டும்தான் தோற்றவரோட பேரை அந்த புக்கோட பேரா வந்து வைக்கிறாங்க. அப்போ தோற்றவர் பெயர் பெறக்கூடிய ஒரே ஒரு சிற்றிலக்கிய வகை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பரணி. நெக்ஸ்ட்டு போர் பற்றி நிறைய நூல்கள் வந்து இருக்கு. அதில் போர் பற்றிய பெரிய நூல் அப்படின்னா அது பரணி. போர் பற்றிய சிறிய நூல் அப்படின்னா களவழி 40. நிறைய நூல்கள் இருந்தாலும் அதில் பெரிய நூல் எது சிறிய நூல் எது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
நெக்ஸ்ட்டு பரணிக்குன்னு உறுப்புகள் வந்து இருக்கு. மொத்தம் எத்தனை உறுப்புகள் அப்படின்னா 13. இதை உறுப்புன்னு சொல்லுவாங்க அல்லது பகுதின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், கலம்பகத்துக்குரிய உறுப்புகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 18. அதே மாதிரி பரணியோட உறுப்புகள் மொத்தம் 13. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு பாடலிலும் 2 அடி செய்யுள் வடிவம் காணப்படும். ஒவ்வொரு பாட்டுலையுமே 2 அடி செய்யுள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது தாளிசை மாதிரி இருக்கும், அல்லது நம்ம திருக்குறள் எப்படி பார்க்குறோம் அதே மாதிரி குறள் மாதிரி இருக்கும் அப்படின்றத நமக்கு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் முக்கியமான ஒன்மார்க்கெல்லாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பரணியை பற்றி பார்க்குறோம். அதில் முதல் பரணி எது அப்படின்னா கலிங்கத்து பரணி. முதல் பரணி கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியோட ஆசிரியர் ஜெயங்கொண்டார். இது நமக்கு தெரிஞ்சது. ரெண்டாவது ஒன்று தக்கையா பரணி. தக்கையா பரணி அப்படின்ற பரணியை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். தக்கையா பரணி அப்படின்ற பரணியை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட் அஞ்ஞானவதை பரணி, இதோட ஆசிரியர் தத்துவராயர். அஞ்ஞானவதை பரணி தத்துவராயர். நெக்ஸ்ட் திராவிடத்து பரணி ராசை கவிஞர். திராவிடத்து பரணி ராசை கவிஞர். இந்த ஒரு புக்கு மட்டும்தான் எப்படி இருக்கும் அப்படின்னா எக்ஸப்ஷனாக வந்து இருக்கும். என்ன அப்படின்னா ராசை கவிஞர் அப்படின்றவர் எழுதின இந்த புக்கில் ஜெயிச்சவரோட பேரு தான் புக்கோட பேராக வந்து இருக்கும். வென்றவரின் பெயர் பெயர் பெற்ற ஒரே ஒரு பரணி நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா திராவிடத்து பரணி. தோற்றரோட பெயர் இருக்காது, வென்றவரின் பெயர் காணப்படும். நெக்ஸ்ட் வங்கத்து பரணியோட ஆசிரியர் அரங்க சீனிவாசன். வங்கத்து பரணியின் ஆசிரியர் அரங்க சீனிவாசன். நெக்ஸ்ட் பாசவதை பரணியின் ஆசிரியர் வைத்தியநாத தேசிகர். பாசவதை பரணியின் ஆசிரியர் வைத்தியநாத தேசிகர். நெக்ஸ்ட் சீனத்து பரணியின் ஆசிரியர் பாலசுப்ரமணி. சீனத்து பரணியின் ஆசிரியர் பாலசுப்ரமணி. நெக்ஸ்ட் மோகவதை பரணியின் ஆசிரியர் தத்துவராயர். மோகவதை பரணியின் ஆசிரியர் தத்துவராயர். இது முக்கியமான பரணி நூல்கள். இதில் எது முதல் நூல் அப்படின்றது தெரியணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு பரணி நூலோட ஆசிரியர் யாருன்னு தெரியணும். இதில் எக்ஸப்ஷன் எது? திராவிடத்து பரணி, அது ஆசிரியர் யாரு, ஏன் அது எக்ஸப்ஷன் அப்படின்றது நமக்கு வந்து தெரியணும். நெக்ஸ்ட் நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு பரணி நூல் அப்படின்னா அது வந்து கலிங்கத்து பரணி. நம்ம கலிங்கத்து பரணியை பற்றி பார்க்கலாம். கலிங்கத்து பரணி பரணி வகைகளுள் முதன்மையானது எது அப்படின்னா இந்த கலிங்கத்து பரணி. இது நமக்கு தெரியும். இதுல 2 மன்னர்கள் வந்து போர் தொடுத்திருப்பாங்க. ஒரு மன்னர் ஜெயிச்சவர், இன்னொருத்தர் வந்து தோற்றவர். அதுல ஜெயிச்ச மன்னன், வெற்றி பெற்ற மன்னன் யார் அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழன். முதலாம் குலோத்துங்கன். இவரோட படைத்தலைவன் யார் அப்படின்னா கருணாகர தொண்டைமான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் முதலாம் குலோத்துங்கனோட படைத்தலைவர். இவங்க தான் போர்ல வந்து வெற்றி பெற்றவங்க. தோற்ற மன்னன் யார் அப்படின்னா அனந்த பதுமன். அதாவது கலிங்க நாட்டை சேர்ந்த அனந்த பதுமன் தான் தோற்ற மன்னன். இந்த போர் வந்து எங்க நடந்திருக்கும் அப்படின்னா பாலை நிலத்துல வந்து நடந்திருக்கும். பாலை நிலத்துல நடைபெற்ற போர் இந்த கலிங்கத்து பரணியில சொல்லக்கூடிய இடம் வந்து எது அப்படின்னா பாலை நிலம். நெக்ஸ்ட் இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னா 599 களி தாளிசைகளை கொண்டது. 599 களி தாளிசைகளை கொண்டது. தாளிசை அப்படின்னா 2 அடி செய்யுள் வடிவம். தாளிசை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 2 அடி செய்யுள் வடிவம்.
நெக்ஸ்ட்டு நம்ம கலிங்கத்து பரணின்னு பார்த்தோம். அப்போ இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார். இந்த ஜெயங்கொண்டார் பரணி பாடுவதில் வல்லவராக இருந்தவர் யார் அப்படின்னா ஜெயங்கொண்டார். பரணி பாடுவதில் வல்லவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜெயங்கொண்டார். இவருடைய காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இவரின் ஊர் தீபங்குடின்னு கொடுத்துருப்பாங்க. அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீபங்குடி அப்படின்றதான் ஜெயங்கொண்டாரோட ஊர். இவரோட பணி என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழனோட அவை புலவராக இருந்தார். முதலாம் குலோத்துங்க சோழனின் அவை புலவர். முதலாம் குலோத்துங்க சோழன் கலிங்க போர்ல ஜெயிச்சதுனால இந்த முதலாம் குலோத்துங்க சோழன் மேல ஜெயங்கொண்டார் வந்து இந்த கலிங்கத்து பரணியை வந்து பாடுறாரு. இவர் வந்து 599 கலித்தாளிசைகள் பாடியிருக்காரா. ஒவ்வொரு கலித்தாளிசைக்கும் ஒரு பொன் தேங்காய் அப்படின்னு சொல்லி 599 அந்த பொன் தேங்காய், தங்க தேங்காய் வந்து வாங்கியிருக்காரு. யார் அப்படின்னா இந்த ஜெயங்கொண்டார் அவர்கள். இதை தவிர்த்து ஜெயங்கொண்டாரோட மற்ற நூல்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னா இசை ஆயிரம் உலாமடல், இசை ஆயிரம் உலாமடல் அப்படின்ற நூல்களையும் எழுதியிருப்பார். கலிங்கத்து பரணி அப்படின்னாலே நமக்கு ஜெயங்கொண்டார் தெரியும். ஜெயங்கொண்டார் எழுதின மற்ற முக்கியமான நூல்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இசை ஆயிரம் உலாமடல். நெக்ஸ்ட்டு புகழுரை வந்து பார்ப்போம். அதாவது கலிங்கத்து பரணி மேலே இருக்கக்கூடிய அந்த ஜெயங்கொண்டார் மேலே இருக்கக்கூடிய புகழுரைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என ஜெயங்கொண்டாரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பலபட்டடை சொக்கநாத புலவர். பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என ஜெயங்கொண்டாரை புகழ்ந்தவர் பலபட்டடை சொக்கநாத புலவர். நெக்ஸ்ட்டு தென் தமிழ் தெய்வ பரணி என கலிங்கத்து பரணியை பாராட்டியவர் ஒட்டக்கூத்தர். தென் தமிழ் தெய்வ பரணி அது எது அப்படின்னா கலிங்கத்து பரணி தான் அப்படின்னு கலிங்கத்து பரணியை பாராட்டியவர் ஒட்டக்கூத்தர். நெக்ஸ்ட்டு அறிஞர் அண்ணாவுக்கு மிகவும் பிடித்த இலக்கியம் எது அப்படின்னா கலிங்கத்து பரணி. அறிஞர் அண்ணாவுக்கு மிகவும் பிடித்த இலக்கியம் கலிங்கத்து பரணி. நெக்ஸ்ட்டு ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். பாலை நிலத்தின் கொடுமைகளை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா இந்த கலிங்கத்து பரணி தான். ஏன் அப்படின்னா ஒரு சைடு போர் நடக்கும், பாலை நிலம் எப்படி இருக்கும், ரொம்ப வெப்பமாக இருக்கும், ஒதுங்குறதுக்கு நிழல் கூட இருக்காது. அந்த மாதிரி இடத்துல தான் வந்து போர் புரிஞ்சிருப்பாங்க. அப்போ பாலை நிலத்தோட அந்த திணையோட அந்த தன்மையை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாங்க. அப்போ பாலை நிலத்தின் கொடுமைகளை பற்றி கூறக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கலிங்கத்து பரணி. போர் நடைபெற்ற இடம் பாலை நிலம். இப்போ நம்ம கலிங்கம்னு சொல்கிறோம்ல, அது எந்த மாநிலம் அப்படின்னா இப்போ நம்ம ஒடிசான்னு சொல்கிறதான் கலிங்கமாக வந்து இருந்தது. நெக்ஸ்ட் இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான மேற்கோள்கள் வந்து பார்க்கலாம். நாயின் வாயின் நீர் தன்னை நீரொனா நவ்வி நாவினால் நக்கி விக்குமே. இது ஒரு TNPSC question. நாயின் வாயின் நீர் தன்னை நீரொனா நவ்வி நாவினால் நக்கி விக்குமே. இது ஒரு முக்கியமான ஒன்று மேற்கோள். ரெண்டாவது, காடு இதனை கடத்தும் என கருமுகிலும் வெண்மதியும் கடக்க அப்பால் ஓடி இளைத்து உடல் வியர்த்த வியர்வு அன்றோ உகுப்புணலும் பனியும் அம்மா. அதாவது காடு இதனை கடத்தும் என கருமுகிலும் வெண்மதியும் கடக்க அப்பால் ஓடி இளைத்து உடல் வியர்த்த வியர்வு அன்றோ உகுப்புணலும் பனியும் அம்மா. இது ரெண்டுமே கலிங்கத்து பரணியில இருக்கக்கூடிய நிறைய பாடல் வரிகளில் முக்கியமான வரிகள். இதுதான் நம்மளோட பரணியை பற்றி படிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸு.
நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம அடுத்த ஒரு சிற்றிலக்கியத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ பார்த்த இந்த சின்ன பகுதியிலேருந்து நான் ரெண்டு சிம்பிளான கொஷின் கேட்குறேன். அந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஃபர்ஸ்ட் கொஷின், கலிங்கத்து பரணியிலே இருக்கக்கூடிய கலித்தாழிசைகள் எத்தனை? கலிங்கத்து பரணியில் காணப்படக்கூடிய கலித்தாழிசைகள் எத்தனை? ரெண்டாவது ஒன்று, இசை ஆயிரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இசை ஆயிரம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இந்த ரெண்டு கொஷினுக்குரிய ஆன்சரையும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல வந்து கொடுங்க. அதில் யாரோட ஆன்சர் கரெக்டாக இருக்கோ அவங்களத வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். மற்றவங்க அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.